பாப்பாவுக்கு தாத்தா பாட்டி. தாத்தா வந்து பிஎஸ்என்எல் ஆஃபீஸர் வந்து விஆர்எஸ் வாங்கிட்டு முழுக்க ரெண்டு அவருக்கு ரெண்டே ரெண்டு பொண்ணுகள், ரெண்டு பொண்ணுமே ரெண்டு பேங்க்கில் ஒர்க் பண்ணுறாங்க மேனேஜராக. நான் வந்து உண்மையிலே பார்த்து சந்தோஷப்பட்டது என்னென்னா அவர் தாத்தாவும் பாட்டியும் தான். ஏன்னா ஒரு குடும்பத்து அப்படின்றது எவ்வளோ முக்கியம். இப்போ நம்மளாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வேலைக்கு போயிட்டுருக்கோம், நம்ம ஒரு பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கோம், ரெண்டு பேரும் வேலைக்கு போயிட்டுருக்கப்ப குழந்தைகளை வந்து எவ்வளோ கஷ்டப்படுறோன்றதை பார்க்குறப்ப இவங்களை பார்த்து நான்லாம் புறம்படுவேன். ஏன்னா ஒரு குழந்தைகளுக்காக நம்மளுடைய வேலையை விஆர்எஸ் வாங்கிட்டு ரெண்டு பொண்ணுங்களுடைய, ஒரு பெரிய பொண்ணுக்கு பையனும் சின்ன பொண்ணுக்கு பொண்ணு இருக்காங்க, ரெண்டு பேரும் ஸ்கூலில் சேர்த்திட்டு ஸ்கூலுக்கு பக்கத்துலேயே வீடு எடுத்து இவங்க தருமபுரியிலேருந்து சேலம் வந்து இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா உண்மையிலேயே இவங்களை பார்க்குறப்ப எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அவங்க உடனே நம்ம இயக்கத்தில் வந்து வரணும்னு சொல்லி ஐயா வந்து மக்கள் தொடர்பு அதிகாரியாகவும் அம்மாவை வந்து துணைத் தலைவராகவும் இந்த இயக்கத்தில் நம்ம நியமிச்சிருக்கோம். நீங்களும் வாங்கம்மா, ஏன்னா வந்து பா பாப்பாவுக்கு பக்கத்தில் நின்று பொன்னடியே. இப்போது நம்ம ஐயா வந்து எஸ்பி ஐயா வந்து பாப்பாவுக்கு போடுவார். அண்ணா நீங்களும் பக்கம் வாங்க. இல்லை இல்லை ம் இல்லை இல்லைங்க அண்ணா நீங்கள் வா நீங்கள் வருங்க.
சரி, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க.